அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலா ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வானா இல்லா அலல் ஸாலிமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நறுமை சகோதரர்களே, ஒரு சகோதரர் தாடி சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தாடியினுடைய அளவு எவ்வளவு, தாடி எவ்வளவு வைக்க வேண்டும், தாடி ட்ரிம் பண்ண முடியுமா முடியாதா, அல்லது தன்னுடைய தேவைக்காக தாடியை வலித்து கொள்ளலாமா, அல்லது தாடியை சோட் பண்ணலாமா என்றெல்லாம் பல்வேறுபட்ட விடயங்களை மையமாக வைத்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் தெளிவாக நாம் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி வைத்தார்களா என்று பார்த்தால் முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலாவது செய்தி ஜாபிர் இப்னு சம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹுடைய முகத்தில் அதிகமான தாடிகள் இருந்தன என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹுடைய தாடையில் தாடி இருந்தது என்ற செய்தியை சொல்கிறார்கள். இது நசையில் ஐயாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி அதே செய்தியை அஹமதில் இரண்டாவது பாகம் நூற்றி இரண்டாவது செய்தியாக நம்ம பார்க்கலாம். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் தாடி வைத்திருந்தார்கள் என்ற செய்தி வருகிறது. இன்னும் சில செய்திகள் வருகிறது, அதற்கான தெளிவான ஆதாரம் இல்லை என்பதனால் நாம் அதனை என்ன செய்யவில்லை, இந்த இடத்தில் கோடிட்டு காட்டவில்லை. மாற்றமாக அல்லாஹுடைய தூதருடைய தாடி அடர்த்தியாகவும் அதிகமாகவும் இருந்தது என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் அசரில் ஓதுவார்களா என்ற கேள்விக்கு ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்கள் ஆம் என்று சொல்லிவிட்டு அதை எவ்வாறு அறிந்து கொண்டீர்கள் என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹின் தாடி அசைந்ததை நான் பார்த்தேன் என்ற செய்தியை சொல்கிறார்கள். அப்போது இந்த செய்தியிலிருந்து நாம் தெளிவாக புரியலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி ஆடி அசைந்த அசையக்கூடிய அளவுக்கு நீளமாக இருந்தது என்ற செய்தியையும் நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடியை பற்றி அதனுடைய விஷய விஷயத்தை சொல்கின்ற பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு மிக தெளிவாக சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்கின்ற பொழுது தன் தாடியை குடைந்து கழுகக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இந்த தாடியை குடைந்து கழுகுதல் என்ற பகுதியை பொறுத்த வரைக்கும் அது ட்ரிம் பண்ணப்பட்டிருந்தால் அல்லது நோட்டுக்கு பிடிக்கப்பட்டிருந்தால் அல்லது ரொம்பவுமே குறைத்து சோட் பண்ணப்பட்டிருந்தால் தாடியை குடைந்து கழுவக்கூடிய தன்மை அங்கு ஏற்படாது. அபூதாவுதுல நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது செய்தியை நம்ம பார்க்கலாம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் கான இதா தவல்லா, அல்லாஹ்வுடைய தூதர் உது செய்வார்களாக இருந்தால் என்று அந்த ஹதீஸ் தொடர்ந்து வந்துவிட்டு, ஃபஹல்லல பிஹி லிஹியத்தஹு, அந்த தண்ணீரை கொண்டு தன்னுடைய தாடியை ரசூலுல்லாஹ் குடைந்து கழுகுவார்கள். ஃபகால், அதை செய்துவிட்டு சொன்னார்கள், ஹாக்கதா அமரணி ரப்பி அஸ்ஸவஜல், அல்லாஹு தாலா எனக்கு இவ்வாறு தான் ஏவினான் என்ற செய்தியையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ எனவே இந்த செய்தி இமாம் அல்பானி அவர்கள் சஹீஹ் என்ற தரத்தில் நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார்கள். எனவே இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய தூதர் குடைந்து கழுகக்கூடிய அளவுக்கு தாடி இருந்தது என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அப்போ தாடியின் அளவு எவ்வளோ இருக்கணும் என்று பார்த்தால் குடைந்து கழுகுற அளவுக்கு தாடி இருந்தாலே போதுமானது. குடைந்து கழுகுற அளவுக்கு தாடி இருக்குமெண்டா அதுவே சிறப்பும் சிறந்ததும் சிறப்புக்குரியதும் என்ற செய்தி நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த தாடியினுடைய தன்மையில் முகத்தில் வளரக்கூடிய எதையும் நம்ம என்ன செய்ய முடியாது, வலிக்க முடியாது. அதற்கு எந்த ஆதாரமும் நமக்கு கிடையாது. தொண்டைக்குழியில் வளரும் பாருங்கள், அது தாடி கிடையாது. தொண்டைக்குழியில் வளரக்கூடியதை நம்ம என்ன செய்யலாம், அதை எடுத்து விடலாம். அது தாடி கிடையாது, தொண்டைக்குழிக்குரியது. தாடி என்பது தாடையிலும் தாடையின் கீழ்ப்பகுதியில் வளரக்கூடியது தான் தாடி என்ன செய்யப்படும், சொல்லப்படும். அல்லாஹ் அலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.